பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 01. சாவுக்கு பின் மூன்று ஸ்தலம் உண்டென்று காண்பிக்கும் பொது விளக்கம் பற்றி தியானிப்போம். மனுஷர் எல்லாரும் சாகிறது நிச்சயம். ஒவ்வொருவன் ஒரு முறை மாத்திரம் சாகிறதொழிய இரண்டு மூன்று முறை மரிப்பாரில்லை. சாவுக்கு பின் தீர்வை நடக்கும் என்பது உறுதியான சத்தியமாகையால் இந்த தீர்வைக்கு தப்பிப்போக வழி காணோம். இந்த தீர்வையிலே சர்வநீதியுள்ள சர்வேசுரன் ஒவ்வொருவன் புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் சம்பாவனையாவது ஆக்கினையாவது கட்டளையிடுவார் என்கிறதற்கு சந்தேகம் இல்லை. சில புண்ணியாத்துமாக்கள் முழுமையும் பரிசுத்தராய் இஷ்டப்பிரசாதத்தோடே மரணத்தை அடைந்து விக்கினம் ஏதுமின்றி உடனே அளவில்லாத பேரின்ப பாக்கியம் நிறைந்த நித்திய மோட்சத்தில் என்றென்றைக்கும் வாழப் போவார்களாமே. இஷ்டப்பிரசாதம் இல்லாமலும் மனந்திரும்பாமலும் சாவான பாவத்தோடே சாகிற பாவிகள் நித்திய நரகத்திற்கு தள்ளுண்டு அவியாத நெருப்பிலே ஊழி ஊழி காலம் வெந்து சொல்லிலும் நினைவிலும் அடங்காத வேதனைகளை அனுபவிக்கப் போவார்கள். அப்படி என்றென்றைக்கும் நிலை நிற்கும் மோட்சம் என்றும் நரகம் என்றும் இரண்டு ஸ்தலம் உண்டு. ஆயினும் அநேகம் பேர்கள் நரகத்தை வருவிக்கும் சாவான பாவம் இல்லாமல் செத்தாலும் அவர்களுக்கு சொற்ப பாவங்கள் இருக்கிறதினால் ஆனாலும் மன்னிக்கப்பட்ட தங்கள் சாவான பாவத்திற்கு சரியான பரிகாரம் அவர்கள் பண்ணாதிருக்கிறதில்லைங்கிலும் அவர்கள் எங்கே போவார்கள் என்றால், சாவான பாவத்தோடே செத்த துர்மணப்பாவிகளின் இருப்பிடமாகிய நித்திய நரகத்துக்கு போகாமலும் எவ்வித பாவக்குற்றமுமின்றி பழுதுமின்றி கறையுமின்றி முற்றும் பரிசுத்தமுள்ள ஆத்துமாக்களின் ராஜ்யமாகிய மோட்சத்தில் உடனே பிரவேசிக்காமலும் ஒரு நாடு ஸ்தலத்துக்கு அனுப்பப்படுவார்களாமே. இந்த ஸ்தலத்தில் தாங்கள் செய்த அற்ப பாவங்களுக்காக தண்டனையும் பட்டு பொறுக்கப்பட்ட சாவான பாவங்களுக்கு வேண்டிய பரிகாரமும் செலுத்தி திவ்ய நீதியின் கட்டளைப்படியே உத்தரிப்பார்கள். அப்படி சரியான விதமாய் உத்தரித்த பிற்பாடு இந்த ஆத்துமாக்கள் மோட்ச பேரின்பத்தை சுதந்தரித்து மற்ற மோட்சவாசிகளுடனே என்றென்றைக்கும் வாழ்வார்கள் என்பது பரம சத்தியமாமே. மேற்சொன்ன இந்த ஆத்துமாக்கள் சுத்திகரமாகிற ஸ்தலம் உத்தரிக்கிற ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வண்ணமே செத்த ஆத்துமாக்களுக்கு மூன்று ஸ்தலம் உண்டென்று சத்திய திருச்சபை போதித்துக் கொண்டு வருகிறதுமல்லாமல் அது புத்தியுள்ள எந்த மனுஷனுக்கும் காணப்படுகிற நியாயமுமாம். மூர்க்கரான பாவிகளுக்கு நரகமும் முற்றும் பரிசுத்த ஆத்துமாக்களுக்கு மோட்சமும் இன்னும் உத்தரிக்க வேண்டிய ஆத்துமாக்களுக்கு உத்தரிக்கிற ஸ்தலமும் உண்டென்று விசுவசித்து சொல்லக்கடவோம். நித்திய நரகத்தில் நித்திய ஆக்கினை அனுபவிக்கிறவர்களுக்கு மனுஷராலே ஒரு அற்ப ஆறுதலும் உதவியும் பரிச்சேதமும் வரப்போகிறதில்லை. பேரின்ப வீட்டில் வாழும் மோட்சவாசிகளை வாழ்த்தி புகழ்ந்து ஸ்துதித்து அவர்கள் நமக்காக சர்வேஸ்வரனிடத்தில் மன்றாடும்படிக்கு அவர்களை வேண்டிக் கொள்ளுகிறதே உத்தம வேத முறையாம். உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வருத்தப்படுகிற ஆத்துமாக்களுடைய வேதனைகளை நம்முடைய ஜப தப தர்மத்தினாலும் திருச்சபையின் வேண்டுதலினாலும் விசேஷமாய் திவ்ய பூசையின் பலியினாலும் அமர்த்தி குறைக்கக்கூடும் என்று சகலமான கிறிஸ்தவர்கள் அக்காலத்திலும் விசுவசித்து அனுசரித்த சத்திய வேதம் என்று சொல்லக்கடவோம்.
கிறிஸ்தவர்களே, மோட்ச நரகம் உத்தரிக்கிற ஸ்தலம் என்னும் இம்மூன்று ஸ்தலங்களை அடிக்கடி நினைத்து தியானித்தால் அநேகம் ஞான பிரயோஜனம் வரும் என்கிறதினாலே இவைகளை ஒருபோதும் மறவாதிருக்க வேண்டும். மோட்ச நரகம் உத்தரிக்கிற ஸ்தலம் என்னும் இம்மூன்று ஸ்தலங்களை அடிக்கடி நினைத்து தியானித்தால் அநேகம் ஞான பிரயோஜனம் வரும் என்கிறதினாலே இவைகளை ஒருபோதும் மறவாதிருக்க வேண்டும். நரகத்தையும் நரகத்தின் அவியாத நெருப்பையும் ஊழியுள்ள கால வேதனைகளையும் பொறுக்க முடியாத பசி தாகத்தையும் ஒருபோதும் முடியாத நித்தியத்தையும் கவனித்து தியானித்தால் அதற்கு பயப்படாமலும் அதற்கு வழியாயிருக்கிற சாவான பாவத்துக்கு அஞ்சாமலும் இருக்கக்கூடுமோ? மோட்சமானது எவ்வித நன்மை பாக்கியமுள்ள ஸ்தலம் என்றும் இந்த சர்வ பாக்கியம் ஒருபோதும் முடிவு பெறப்போவதில்லை என்றும் அதிலே தனக்கு சிம்மாசனம் ஸ்தாபித்திருக்கிறது என்றும் நன்றாய் நினைத்து உறுதியாய் விசுவசித்து அடிக்கடி தியானிக்கிற மனுஷன் அதற்கு ஆசைப்படுவானல்லோ? உத்தரிக்கிற ஸ்தலத்தை நினைக்கிறவனுக்கும் அப்படியே அநேக நன்மைகள் வரும் என்கிறது தப்பானது. அவனதில் படப்போகிற வேதனைகளுக்கு தப்பும்படியாக தன்னாலே ஆன மட்டும் சொற்ப பாவங்களை விலக்குவான். தான் கட்டிக்கொண்ட சாவான பாவங்களுக்கு பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக மன்னிப்பை அடைந்திருந்தாலும் அவைகளுக்கு பரிகாரமாக தவக்கிரியைகளை அனுசரிப்பான். மீண்டும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஆறுதல் வருவிக்க ஜெபங்களையும் தர்மங்களையும் செய்வான். திவ்ய பூசையை காண்பான் அல்லது ஒப்பு கொடுக்க பண்ணுவான். அப்படி இம்மூன்று ஸ்தலங்களை நினைக்கிறவனுக்கு அநேக சுகிர்த நன்மைகள் வரும் என்று அறியக்கடவீர்களாக. இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். ஜேசுவே எங்கள் பேரில் தயவாயிரும். ஜெபிப்போமாக. நித்திய பிதாவாகிய சர்வேசுரா, உம்மிடத்தில் வாழும் சகலமான மோட்சவாசிகளை நாங்கள் புகழ்ந்து வணங்கி துதிக்கும் பொழுது அவர்களுடைய உதவிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை கூர்ந்து அருளவும். எங்களுடைய காலங்களுக்கு மெய்யான சமாதானத்தையும் தந்து உமது திருச்சபையிலிருந்து எல்லா பொல்லாப்புகளையும் நீக்கி உமது ஊழியத்தில் எங்களுடையதும் சகல கிறிஸ்தவர்களின் மனோவாக்கு கிரியை யாவற்றையும் ஸ்திரப்படுத்தி எங்களுடைய உபகாரிகளுக்கு மோட்ச நன்மைகளையும் கொடுத்து மரித்த சகல விசுவாசிகளின் ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியும் தந்தருள வேண்டுமென்று தேவரீரை காத்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். நவம்பர் மாதம் முதல் தினமாய் இன்று செய்ய வேண்டிய நற்கிரியை: கல்லறைகளை சந்தித்து அதில் அடக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக 5 பரமண்டல மந்திரமும் 5 பிரியதத்த மந்திரமும் 5 முறை திரித்துவ மந்திரமும் வேண்டிக் கொள்கிறது.
இன்றைய தியானத்திற்குரிய புதுமை.
சாமிநாதர் உண்டு பண்ணின சபையிலே பேர்த்ரிந்தூஸ் என்றும் ஆசிர்வாதபரர் என்றும் புண்ணியாத்துமாக்களான 2 சந்நியாசிகள் இருந்தார்கள். பாவிகள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்கிறதோ அல்லது உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக வேண்டிக் கொள்கிறதோ, இவ்விரண்டு புண்ணியங்களில் எது பெரிய புண்ணியம் என்று இந்த சந்நியாசிகளுக்குள்ளே ஒரு நாள் தர்க்கம் உண்டானது. அது எப்படி என்றால், நிர்பாக்கியரான பாவிகளின் பேரில் வெகு தயவாயிருக்கிற பேர்த்திரந்தூஸ் என்பவர் அவர்களுக்கு புத்தி வர அடிக்கடி திவ்ய பூசை பண்ணி ஜபங்களை செபித்து கடின தவக்கிரியைகளை நடத்தி அதுதான் உத்தமம் என்று சொல்லுகிறதற்கு அவர் காண்பிக்கும் நியாயங்களாவன: இந்த பாவிகள் எப்போதும் நரகத்துக்கு போக ஏதுவாயிருக்கிறார்கள் அல்லவா? இந்த ஆத்துமாக்களை கெடுக்க பசாசிகள் எவ்வளவு தந்திர உபாயங்களையும் சோதனை லுத்தங்களையும் செய்கிறது என்று தெரியாதோ? இந்த ஆத்துமாக்களை மீட்ட ரட்சிக்க சுதனாகிய சர்வேசுரன் மோட்சத்திலிருந்து இறங்கி மனுஷனாகி படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு தடினமான மரணத்தை அடைந்து தம்முடைய திருரத்தத்தை சிந்தினார் அல்லோ? ஜேசுநாதர் சுவாமி அவ்வளவு மதித்த ஆத்துமாக்களை கெட்டுப்போக விடுகிறதே பெரிய நிர்பாக்கியமல்லாமல் திவ்ய இரட்சகர் சிந்திய விலைமதிப்பற்ற இரத்தத்தை வர்த்தமாக்குகிறது தேவ துரோகம் என்று தோன்றாதோ? உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் வேண்டாலும் அவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வருத்தப்படுகிறது மெய்தான். ஆயினும் அவர்களுடைய ஈடேற்றம் நிச்சயமாகையால் அவர்கள் நரகத்துக்கு போக ஏதுவுமில்லை, வழியுமில்லை, அச்சமுமில்லை. அவர்கள் சர்வேஸ்வரனுக்கு பிரியமுள்ள ஆத்துமாக்கள் ஆகையால் அவர்களுடைய கடன் தீர்ந்த உடனே அவர்கள் மோட்சத்துக்கு போகிறது தப்பானது. பாவிகளோ அவர்கள் தங்கள் பாவங்களை விடாதிருப்பார்களேயானால் அவியாத நரகத்துக்கு போவது குன்றாத சத்தியமாமே. அது இப்படி இருக்கையில் இந்த பாவிகள் மனம் திரும்ப பிரயாசைப்படுவதே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக வேண்டிக் கொள்கிறது உத்தமம் என்று பொர்தெரெந்தூஸ் என்பவர் சாதித்து சொல்லுவார். அதற்கு ஆசிர்வாதப்பர் எனப்பட்ட சந்நியாசியானவர் சொன்னதாவது, இப்போது விவரித்த நியாயங்களின்படியே பாவிகள் மனம் திரும்ப பிரயாசைப்படுவது நல்லதாயினும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக முயற்சி செய்கிறது அதிக நன்மை. அதேதெனில் ஒருத்தனுக்கு சௌக்கியமும் பலனும் இருந்தானும் அவன் சோம்பல் மிகுதியினால் யாதொரு வேலையும் செய்ய மனமின்றி இருக்கிறான். வேறொருவன் வியாதிய நிமித்தம் கால் சுருங்கி கை வழங்காமல் சர்வாங்கத்திலும் நொந்து வருத்தப்படுகிறான். எவனுக்கு பிச்சை தருகிறது தகும் என்பார்கள்? தன் குற்றமின்றி சரியாய் வேலையும் செய்யக்கூடாத திராணியற்றவனுக்கு கொடுக்க வேண்டுமல்லோ? அப்படியானால் பாவிகள் வேண்டுமென்றே தங்களுடைய துர்புத்தியினாலே கெட்டுப் போகிறதல்லாமல் மனந்திருந்தால் திரும்புவார்களே. உத்தரிக்கிற ஆத்துமாக்களோ அவர்களுக்கு தாங்களே யாதொரு உதவியும் செய்யக்கூடாமல் வருத்தப்படுகிறார்கள் அல்லவோ? அப்படியானால் பாவிகளுக்கு உதவி பண்ணுவதில் சர்வேஸ்வரனுக்கு உகந்த சிநேகிதராயிருக்கிற உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி செய்கிறது உத்தமம் என்பதில் சந்தேகத்துக்கு இடம் உண்டோ என்று விவரித்தார். ஆனாலும் பேர்திறந்தூஸ் என்பவர் இந்த நியாயங்களுக்கு இணங்காத போனார். அடுத்த நாற்றி அவர் நடுச்சாமத்தில் எழுந்திருந்து தனது சபை வழக்கப்படியே தேவ சங்கீதங்களை பாட கோவிலுக்கு போகையில் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து தேவ சித்தத்தினால் வந்த ஒரு ஆத்துமத்தை கண்டார். அந்த ஆத்துமம் சுமக்க கூடாத ஒரு பாரமான பாரத்தை சுமைக்கிற பிரகாரமாய் இளைத்து களைத்து சோர்ந்து மிகவும் வருத்தப்பட்டு இந்த சந்நியாசியிடம் வந்து இந்த கடின சுமையை அவரது தோளின் மேல் வைத்ததாமே. சந்நியாசரானவர் அதை தாங்க மாட்டாமல் கீழே விழுந்து அதிக வருத்தத்தினாலே சாகிறார் போல் கிடந்து, இது எல்லாம் தேவசேகையினால் சம்பவித்தது என்று நிச்சயித்து இனிமேல் எப்போதும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக எப்போதும் முயற்சி பண்ணுவேன் என்று பிரார்த்தித்துக் கொண்டார். அப்போது காணப்பட்ட ஆத்துமம் மறைந்து போனது. அவரோ என்றால் அதிகாலையில் திவ்யபூசை ஆத்துமாக்களுக்கு செய்ததுமல்லாமல் தாம் ஜீவித்த நாளெல்லாம் தாம் பண்ணின ஜபதப தர்மகிரியை யாவற்றையும் அந்த ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுத்து வந்தார். இந்த புதுமையை கேட்ட கிறிஸ்தவர்களே, பாவிகள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்கிறது பெரிய புண்ணியம் அல்ல என்று நினைக்க வேண்டாம். ஆனால் அப்படி அவர்களுக்காக பிரயாசைப்படுவது நன்மையும் கடனும் தேவ சித்தமுமாயிருந்தாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை ஒருபோதும் மறவாமல் அவர்களுடைய அவதிகளை குறைக்க முயற்சி பண்ணுவது பெரிய தர்மமும் பிரயோஜனமுள்ள முறையும் சர்வேஸ்வரனுக்கு உகந்த நற்கிரியையுமாம் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்தும் ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.